புதுசா எந்தெந்த ராசினருக்குலாம் வந்து சொத்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு?
நல்ல கேள்வி. இப்போ சண்டை வர்றது, சச்சரவு வர்றது, பெரிய பிரச்சனை வர்றது, பெரிய பிரச்சனை மட்டும் இல்லை, எங்கே போய், அதாவது சுருக்கமாக சுவாமிஜி சொல்ல போனால் எங்கே புழல் சிறை இருக்குது, எங்கெங்கே அரசாங்கத்தினுடைய காவல்துறை எங்கே இப்போ அதிகமாக எங்கெங்கே இருக்குதுன்னா சொத்துல தான் இருக்காங்க. சொத்து பிரச்சனையில் தாயை கூட மதிக்கிறதில்ல, தந்தையும் மதிக்கிறதில்ல, அப்புறம் சகோதரனாரும் மதிப்பாங்க, சகோதரியெல்லாம் மதிக்க மாட்டாங்க. அப்போ சொத்து பிரச்சனை வரக்கூடிய ராசிகள் மிக கவனமாக இந்த ஆண்டில் நீங்கள் அதை கையாளுவது ரொம்ப முக்கியம். அது எந்த வகையில் வரும்?
ம்.
கண்டிப்பாக மேசத்துக்கு வரும். மேச ராசிக்கு சொத்து பிரச்சனை. ஏன் மேசத்துக்கு மட்டும் முதல்ல நான் சொல்லியிருக்கேன்னா, மேசம் சொத்துக்குரிய ராசி, மேசம் வந்து ப்ராப்பர்ட்டிக்குரிய ராசி, மேசம் வந்து நிலத்துக்குரிய ராசி, மேசம் வந்து எல்லா வகையான சகோதரனுக்குரிய ராசி.
ம்.
அப்போ சொத்துக்கள் இருக்கும்போது சகோதர பிரச்சனை அங்கே வரும். அப்போ சகோதர பிரச்சனை வரும்போது அங்கே சண்டை சச்சரவெல்லாம் இயல்பாக வரக்கூடிய ராசி. அப்போ மேச ராசிக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் கண்டிப்பாக வரும். அதில் இந்த நீங்கள் சுமூகமாக முடிக்கிறது இந்த முப்பது மூணுக்குள்ள முடிச்சுக்கிட்டா அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக கோர்ட்டு வரையும் போகணும், இல்லைன்னா வழக்கறுத்த ஈஸ்வரர் கோயில் போகணும், இல்லைன்னா திருச்சேறை போகணும், இல்லைன்னா திருவிடை மருதூர் போகணும். இப்படிலாம் போய் வந்தால் தான் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் மேச ராசிக்கு. அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இப்போ கவனமாக இருக்கணும். இந்த நீங்கள் கேட்குற கேள்வியில் விருச்சக ராசிக்கு இப்போ ஏன் கவனமாக இருக்கணும்னா, அட்டமாதிபதி புத்தி நடக்குது அவங்களுக்கு. இப்போ குரு வந்து எட்டில் இருக்கார். எந்த ப்ராப்பர்ட்டி வேணுமோ அவர் மறைவில் இருக்கார். அதாவது ரெண்டுக்கும் அஞ்சுக்குரியவர். ரெண்டா ரெண்டு தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை எல்லாத்தையும் வாங்கக்கூடியவர் எட்டில் எட்டில் இருக்கார். அப்போ எட்டுங்கிறது மறைவு, எட்டுங்கிறது தீய பாவம். அப்போ எட்டுக்கு போயிட்டாருன்னா அந்த விருச்சக ராசிக்காரவங்க மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த கண்டிப்பாக ஆறு, ஏரி, குளம், கங்கை அங்கே குளிக்கிறதெல்லாம் தயவு செய்து தவிர்க்கணும். அதே மாதிரி போக்குவரத்தில் கொஞ்சமாவது போக்குவரத்தில் ஒரு டிரைவரை போட்டு போகணும், இவங்களாம் தனியாக போகக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருந்தால் இவங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. அந்த சொத்து பிரச்சனை இதுவும் உங்களுக்கு செவ்வாய்க்கு அதிபதி. நல்லா கேட்டுக்கோங்க மேடம்.
ம்.
இதுவும் விருச்சகம், மேசகமும் செவ்வாய்க்கு அதிபதி, விருச்சகமும் செவ்வாய்க்கு அதிபதி. நீங்கள் கேட்குற சொத்து பிரச்சனை கேட்குறீங்க. அப்போ அந்த நில சம்மந்தப்பட்டது மெயின் சொத்து. அப்போ நிலத்திலேருந்து தான் நீ வீடு வருது, வீடு வருது. அப்போ வீடு, நிலம், வீடு, அதுக்கடுத்து வண்டி, வாகனம் இல்லைங்களா? அப்போ எல்லா சொத்தும் அதில் வர்றதுனால இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் இந்த ஆண்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை விட நிலத்துக்கும் பக்கத்து, அதாவது மேச ராசிக்கு பக்கத்து பன்னெண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசிக்கு ஏழரை நடக்கிறதுனால அவங்களும் சொத்துல ஏன்னா ரொம்ப கவனமாக இருந்துக்க எச்சரிக்கை, அவங்களுக்கு வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அதாவது மேசமும் விருச்சகமும் மிக கவனம் கவனம், மீனம் எச்சரிக்கை மட்டும் இருந்துக்கிறணும்.
ம்.